ஏண்ணே கூப்பிடல நீ இவருக்கு கோழி கூப்பிடல நீ குரூப் இது லிங்க் பண்ணிட்டீங்களா?
இல்லை, நீங்கள் மைக் ஆன் பண்ணுங்க. இந்தாங்க.
மைக் ஆன்லைன் பேசுறது கேட்குதா?
உங்கள் இதில் சட்டையில் மாட்டிக்கோங்க.
வாட்ஸ்அப் 2ல இருக்கும் பாருங்க. லிங்க் போட்டீங்களா குரூப்பில்?
பேசுங்க.
பேசி தானே இருக்கிறேன்.
அதை தாண்டி வராங்க பெட்ரோல்.
ஆனால் எத்தனை பேர் பணம் கட்டி அனுப்பிட்டீங்களா?
ஆள் 55 பேர் கட்டலை.
சரி, ரைட், ஓகே.
ஆ வாண்ணே.
அண்ணா வணக்கம் அண்ணா. ஏன் ரொம்ப சவுண்டாக இருக்குது?
ம்.
தியாகண்ணா, தியாகண்ணா சவுண்டை கம்மி ஒண்ணே. நீங்கள் மைக் எடுத்து வச்சுக்கிறீங்களா?
இந்த சீட்டை கேன்சல் உங்களுக்கு கேன்சல் பண்ணிடுவோம். அதை முதல்ல சொல்லிடுங்க. முதல்ல சொல்லிடுங்க முதல்ல.
ஆ ம்
அதை சொல்லிட்டு அப்புறம் கம்பெனி என்ன முடிவு எடுக்குதோ அதை வந்து
அதெல்லாம் ஓகே தான். ம் சரி, ரைட், ஓகே.
சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம். சரி வாண்ணே. அண்ணே வாண்ணே. அண்ணே போயிட்டு வாங்க. அண்ணே வாண்ணே. அண்ணே.
இருக்கட்டும்.
தென்றல் பம்பர் குழுக்களில் உள்ள உறுப்பினர் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாங்கள் போன மாதம் சொன்ன மாதிரி இந்த 2 மாதம் 3 மாதம் இவங்கெல்லாம் பணம் கட்டிட்டு கட்டாத கஸ்டமரோட கட்டாத உறுப்பினரோட பேர்கள் கண்டிப்பாக அந்த மாதம் நீக்கியாச்சு. அது எந்த மாற்றமும் இல்லை.
அடுத்து வந்து கேட்கக்கூடாது.
ஆமாம், அடுத்து என்ன சொல்கிறது, அது எத்தனை பேர்னா நம்ம எத்தனை பேர் நம்ம என்ன சொல்லலை, எத்தனை பேர் எடுத்தது பார்க்கல.
35 பேர், நான் 35 பேருக்குள்ள இருக்கோம்.
அது என்னென்ன பேர் என்னென்னு பின்னாடி போடுறோம், நாங்கள் வாட்ஸ்அப்பில் போடுறோம் யார் யார் பேர் என்னென்னு. ஓகே, அதை நான் போட்டுடலாம்.
ஆ போட்டுருவோம்.
ஆமாம், சரி அவ்வளோதான். சரி ஓகேண்ணா. அப்போ இந்த மாதம் குழுக்களுக்கு, இந்த மாதம் வந்து 7ஆவது மாதம் குழுக்கள், 7ஆவது மாதம் குழுக்கள் மொத்தம் 4 பேருக்கு ப்ரைஸு. அதில் 2 பேருக்கு 32 இன்ச்சு LED TV, 2 பேருக்கு வந்து மரக்கட்டில். இந்த மாதம் வந்து பணம் கட்டினவங்க வந்து 445 பேர் பணம் கட்டியிருக்காங்க. மீதி பேலன்ஸ் பேர் பணம் கட்டலை. இந்த பணம் கட்டாதவங்களுக்கு ப்ரைஸ் விழுந்தால் மாற்று சீட்டு எடுக்கப்படும். அது அந்த நபருக்கு தான் ப்ரைஸ் கொடுக்கப்படும். பணம் கட்டாத நபருக்கு ப்ரைஸ் விழுந்தால் கொடுக்கப்படாது. இந்த புக் எங்கே? ஓகே ரைட்டு, எடுக்க சொல்லுங்கள். புக் வேணாலும் சொல்லியாச்சுல, 2 மாதம்.
சோனே
நான் நல்லா குளிக்க சொல்லுங்க.
அண்ணன் வச்சுட்டு அப்படியே மாவு
நல்லா தெரியுதா பாருங்க கேமராவில்.
ஒரு சீட்டு.
ஒரு சீட் என்ன?
ஆமாம், ஒரு சீட்டு இருக்காங்க.
முதல்
இல்லை, 2 சீட்டு வருது.
உள்ள மறுபடியும் எடுத்து வேற போட சொல்லு.
ஒரு சீட்டு எடுங்க. ஆமாம், நீங்கள் ஒரு சீட்டு எடுங்க.
7வது மாதம் LED டிவிக்கான ப்ரைஸ் நபர்களுக்கான குலுக்கல் சீட்டு 2 நபர்கள் கொடுக்குறோம். முதல் நபருக்கான சீட்டு நம்பர் 496,
சார்
496,
சரஸ்வதி
496 சரஸ்வதி சொற்பாறைப்பட்டி அவங்களுக்கு விழுந்திருக்குது. இரண்டாவது நபருக்கான சீட்டு 249
கௌரி வேலாயம்பட்டி.
கௌரி வேலாயுதம்பட்டி. ரெண்டாவது சீட்டு வந்து கௌரி வேலாயுதம்பட்டி 249, 496. 2 நம்பருக்கு டிவிக்கான பிரைஸ் முடிஞ்சுச்சு. அடுத்து மரக்கட்டலுக்கான குழுக்கள்.
அண்ணே வாண்ணே. அண்ணா இல்லை வாங்கண்ணே, இல்லை வாங்க வாங்க, சும்மா வாங்க, இதில் தான் இருக்கு, வாங்க.
முருகேஷ் வாங்க, நீங்க ஒன்று எடுங்க.
வாண்ணே சரி வாங்க, எடுங்க, இதில் தான் இருக்கு, வாங்க அப்படியே வாங்க. அட வாண்ணே.
இந்த வராரு விடுங்க, அடுக்கட்டும்.
இரண்டாவது பிரைஸ் மரக்கட்டலுக்கான குழுக்கள். முதல் நபர் 102. 102.
Hotel.
Mohanasundaram hotel, K Mohanasundaram hotel, Aravakurichi.
உட்காந்து அந்த ஹோட்டலில்.
அதே இது. இரண்டாவது நபருக்கான குழுக்களுக்கான சீட்டு 257. 257.
Motheeskumar, Ikkarakurichi.
Motheeskumar, Ikkarakosukurichi.
MRM transport.
குழுக்களில் பிரைஸ் விழுந்த அனைத்து உறுப்பினரும் வாழ்த்துக்கள். நன்றி.
Motheeskumar யார்? எம்ஆர்எம்.
இந்தியாவில்.